ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு ஒன்று sales க்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா senjerimalai பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் தோட்டங்க, ஊரடி தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குங்க. ஆறு ஏக்கர் தனியாக வேணாலும் ஆறு ஏக்கரை தனியாக வாங்கிக்கலாங்க. தனியாக பிரித்து கொடுத்துருவாங்க. பன்னெண்டு ஏக்கரை வேணுனாலும் பன்னெண்டு ஏக்கர் வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வழித்தடம் இருக்குங்க இதில். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வழித்தடம், இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வழித்தடங்க. இது ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு இருக்குங்க. மாட்டுக்கொட்டையும் போட்டிருக்காங்க. மாட்டுக்கொட்டையும் இருக்குங்க, ஓட்டு வீடு இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா ஊரடி கிணறுங்க. இது இந்த பூமிக்கோட தான் சேருதுங்க. இதுலேயும் மோட்டர் போட்டு தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது உள்ளே பார்க்குறேங்க. ஃபுல்லாகவே பன்னெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. பதினஞ்சு டு இருபது வயசு இருக்குங்க இந்த தெ தென்னை பிள்ளைக்கு. நல்லா காப்புங்க. தண்ணீர் வசதி அருமையான தண்ணீர் வசதிங்க. சுத்தமாக வச்சுருக்காங்க. வாய்க்கால் தண்ணியும் பாயுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தடி கிணறு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தடி இருக்குங்க. தீராத தண்ணிங்க. நல்லா அருமையான காப்பான செழிப்பான மரங்க. இதுலேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தொட்டி தனியாக கட்டியிருக்காங்க. மொத்தமாக நாலு சர்வீஸ் இருக்குங்க. வாஸ்துப்படி நல்ல அருமையான தோப்புங்க. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இந்த தோப்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பு வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீடு நில இடம் நிலம் வாங்க விற்க அணுகவும் Bharani real estate. Call nine five nine seven nine seven eight seven five three. நன்றி, வணக்கம்.